கொய்யா மரத்து மேல காக்கா, நான் பொழுது வேலை பார்க்க போறேன் ஜோக்கா ஜோக்கா. வாடா, பண்ண கூலி.
ஏ வாடா,
மாங்கா மரத்து மேல காக்கா, நான் மாமியால பார்க்க போறேன் ஜோக்கு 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 ஜோக்கா.
ஏய் வாடா
மாப்பிள சேர்த்து விட்டு மாப்பிள.
வாடா.
இந்தா இதா கொட்டு கொட்டு டக்காட்டா தண்டா கூத்து அவ்வளோ ரெண்டு நிமிஷம்
ஏ கண்டரவி பையா,
ஏ அப்படி கேட்காதடா அப்படி.
முடிஞ்சு போகும்.
அப்பா அப்படின்னு நக்கிறதுக்கா பார்த்தேன்.
சரி கொண்டா கொண்டா.
ஏ என்னடா இப்படி கேக்குற?
எங்கடா கூட்டிட்டு போற?
ஏ உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
அதுக்கு இங்கேயே இருக்கலாம், அங்க இருக்கலாம், அவ்வளவு தூரம் போகணும்.
ஏ பொண்ணு வீட்டுக்கு போறப்படா, பொண்ணு வீட்டுக்கு.
அவங்க கூதி மட்டும் வர மாட்டாங்களா?
அவங்க அதை முடிட்டு இங்க வர மாட்டாங்க. நாம தான் அங்கே போகணும் பொண்ணு தேடிட்டு.
நான் போய் திறக்கணுமா கதவா?
எதா இல்லடா, கல்யாணம் பண்ண நாம போடுவா.
ஏன்னா நீ தேடிட்டு போன இல்ல பொண்ணு.
ஒன்றரை லட்சம் கொடுத்தில்ல
எங்கடா போறது?
பாப்பா இருக்கா? வர்றா பொண்ணு.
எந்த அப்பா கையை விடுறா.
ஓய்
இந்த கோமணத்துக்கு பின்னாடி போடு.
கோமணமே கட்ட தெரியல, வேணா மாப்பிள்ளைன்னு வரான்.
என்னடா இது? ஆ போட்டான்
எதில் பொண்ணு நல்ல திருவாட்டிக்கு நிக்குதே. என்னமோ கல்யாணம் வீடு மாதிரி தெரியல, என்னமோ இளவுக்கு வந்து விடான்னு தான் நிக்கிறாங்க.
ஏய் மருமகனா?
மருமா உண்மையாவே
என்னுடைய மருமகனா? லட்சணகுமாரா, வாங்க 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 மாப்பிள்ள.
வாங்க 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 வாங்க.
வாங்க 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 வாங்க.
இந்தா
ஏ கேன புண்டை வந்து புடுற. நீ என்ன இப்ப கூதி? அப்ப
இப்படி திரும்ப
யாரோட கூதி வேணும்?
இப்படி திரும்ப உட்கார்றா.
அது சொல்லணுமில்ல.
உள்ள அப்படி உட்காரு.
தண்ணி கொண்டு உங்க ஆத்தாலாங்க. ஏய் ஏய், என்ன எத்தனை மயிரத்தை
ஏய் ஏய் ஏப்பா வர்றப்பயே ஏதோ நாத்தடிச்சு.
மாமியா பாரு, மயிரம் பாரு.
ஏன்னா மாமியார் அப்படி பேசுறேன்? எனக்கு கஞ்சப்படா.
ஓய்,
எனக்கு தகுதி
அவ கண்டார் ஓலி.
ஏய் ஏன் அத்தை பார்த்து இப்படி கேக்குற?
தகுதி இப்படி சொல்லாதடா.
ஏய் கருவ தோறோ மொகர கூதி பாரு, என்ன தொட்டியில பாசானம் முடிச்ச மாதிரி.
ஏ அப்படி சொல்லாதடா, அவன் பொண்ணு கொடுக்க மாட்டாடா.
ஏன்டா டேய் இந்திரா, அத்தைக்கு மரியாதை குடுறா.
எது இவ்வளவு நாதேரி
அப்படி சொல்லாதீங்க மாப்பிள.
ஏன்டா அருநாள் ஒரு நாள் அப்படி தெரிஞ்சிருக்கோம்.
ஊரவத்தம் முண்டை
ஏய்
ஏய் ஏய் உட்காரா, உட்கார உட்காரா.
பொண்ணு என்னங்க பொண்ணு?
எனக்கு பொண்ணு தெரியல.
அப்பா அப்ப பொண்ணு.
இவன் யார் சிவபூஜையில கரடி பூந்து மாதிரி?
தோழி பெண், தோழி பெண்.
அவன் தோழி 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 பெண்ணா?
இவன் தான் ஓலி பெண்ணா?
ஏய் போன பெண்ணுடா.
தோழி பெண்
நம்மளால முடியல, இவன் வந்துருவா.
இல்ல, இது கை வேலைக்கு.
ஏம்மா என்னப்பா மாப்பிள்ளை? ஏய் அங்க என்ன பாக்குறாங்க?
ஏய்
அம்மா என்னப்பா இப்படி பாக்குறாங்க?
ஏய் மனமேல இருக்கும்போதெல்லாம் பண்ணாத அப்படி.
ஏத்துக்குறா, வலிக்குதுடா. ஏய், உத்தரவு பண்ணியா?
ஏ அப்படா.
இவள பேண்டது போச்சு, பிங்குத்து வாய் வலிக்குது.
ஏய் அது எப்படா அப்படி?
ஏங்க உட்காருங்க.
ஏய்
அப்பா
உட்காரா.
ஏய் தேவையான போய் பெட்ஷீட் யாருடா நீ பாட்டு.
அப்பா, பொண்ணு நல்லாலே புடி நல்லாலே, பொண்ணு நல்லாலே அவ கொடி நல்லாலே.
ஏய் கொண்ட கொண்ட.
ஏ அப்பா வா,
ஏடா அவன் எவ்வளவு லட்சணமா இருக்கான், மூக்கு மூலியமா மூக்கு மூலியமா இருக்கிறான்.
எனக்கு அந்த பொண்ணெல்லாம் வேண்டாம். நீ இவளை கல்யாணம் பண்ணிக்கோ, நான் அவளை பண்ணிக்கிறேன்.
ஆ ஏய் அவன் மருமகடா.
ஏ அது உனக்கு மாமியாருப்பா.
நான் உங்களுக்கு மாமியாருங்க.
அவளும் பொம்பளை தானே,
ஏ மாமி ஆமா பொம்பளைதான்
கொஞ்சம் கொஞ்சம்
இவளும் பொம்பளை தானே.
பொம்பளைதான், உனக்கு தர வேணுமில்ல. உட்கார் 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 உட்கார்.
அம்மா இவரா மாப்பிள்ள? ஏங்க
ஏ அதுக்கு என்ன பண்றது?
ஏன் தாலி கட்டுடா?
தப்ப கொண்டாந்து மலார்னு கட்.
அட எங்கடா தாலி?
ஏ அப்பா,
ஏங்க நேர உட்காருங்க.
ஏ நீ கூலி மட்டும் உட்காரு.
தாலி தாலி.
ஏ அப்பா,
அட எங்க தோழி கொண்டாந்தாங்களே?
டேய் வாடா.
ஏங்க
வரண்டப்பா வரண்டப்பா வா வரண்டப்பா.
டேய் கூடையா பாரு.
கல்யாணம் நடக்குதா மனுஷன்
அவ பாரு, மேல தண்ணி எல்லாம் ஊத்துறா.
உன் மேல ஆத்துறா.
இல்லப்பா
நான் தானே உன் மேல தண்ணி
மாப்பிள்ளை தண்ணி ஊத்துடா.
ஏப்பா கல்யாணம் பண்ணிக்க போற, குளிச்சு சுத்த பத்தமா வந்து தாலி கட்டினாதான் நல்லா இருக்கும்.
வா வா உட்கார உட்கார.
ஏ நீ அவளுக்கு வர சொல்லு, நான் தாலி கட்டி விட்டு வந்துடுறேன்.
நலுங்கு வைக்கிறதுடா. இதெல்லாம் நலுங்கு வைக்கிறதா அப்படி.
லூஸ் கூதி எப்பா, நான் தாலி கட்டி விடுறேன், நீ வேலை விட்டு வந்துரு.
வேற வைக்கிறோம்டா, வேக
ஏய்
டேய் டேய்
வைக்கிறது.
உட்காருங்க வாங்க.
எப்பா டேய், நீ என்ன வேணா பண்ணு, கேமரால அந்த பொசிஷன் காட்டாத.
நல்லா இருக்கு வாங்க ஜாலியா.
அட உட்கார.
ஆஹ், நான் உட்கார மாட்டேன்.
அதான் போடுவாங்களா கேமராவுல.
அட இது
ஐயோ
உட்காரத அங்கேயே உட்கார்ந்து அவசரம் உட்காராதீங்க.
ஜோரா ஜோரா கை தட்டு.
ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டு.
ஜோரா கை தட்டு. அட ஜோரா கை தட்டு. ஆ திருமணம்
ஐயோ ஐயோ அம்மா. ஏய் உட்கார்றானா? உட்கார மாட்டேங்கிறானே.
மாமா
ஓயாம
மாமா
ஏய் அப்பா, டேய் டேய், என்ன நானும் ஒரு தடவை
நான்
ஐயோ மாமா, ஐயோ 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 மாமா.
டேய் நல்லா இருக்குதா? இன்னொரு தடவை ப்ளீஸ் தான்.
அண்ணா, இவள் எனக்கென்னு நியமித்த பெண் அண்ணா. நீங்களும்
டேய் நான் ஒரு தடவை, நான் ஃபர்ஸ்ட் நீ செகண்ட்.
ஏய்
மூடிட்டு போற. எங்க மாமா வந்துட்டாரு. அதுக்கு பின்னால் நான் தாண்டி வந்தேன்.
இதுக்குதான் இதுக்கு தான் சொல்றது, கல்யாணம் ஆகாத பசங்களை கூட்டு கூட்டிட்டு வராதீங்க.
அண்ணா, அந்தன பெரியவர்கள்லாம் சுந்தரி சொன்னபடியே பந்தக்கால பிடித்து கட்டிட்டோம்.
ஆமா அண்ணா.
கேளுங்க சபையர்களே, அப்படி பந்தக்காலையில கடோர் கஜனும் அரவானும் எல்லாரையும் பிடிச்சு கட்டிட்டாங்க. இப்ப நீ கட்டுறா தாலிய தம்பி அப்படின்னு சொல்லி கடோர் கஜன் சொல்ல தாலி கட்டலான்னு போகும்போது அப்ப ஐந்து பேர் பிராமணர்கள், ஐந்து பேர் பிராமணர்கள் வழியா போகும்போது என்னன்னு சொல்லி போறாங்க.
ஆ என்னன்னு சொல்றாங்க?
சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள், என்னதான் நீ பகையாளியா இருந்தாலும்
ஆமா.
ஆமா, பங்காளி.
அவன் பங்காளி, அப்பாவுக்கு அப்பா, சொந்த தாய்க்கு பிறகு தாய் மாமன், இந்த இருவரையும் இப்படி கட்டி வச்சு கல்யாணம் பண்றது ஒரு தகாத செயல்.
ஆமா,
கோடி கோடி தவறே செஞ்சிருக்கட்டும், ஒரு கல்யாணத்துல ஆனந்த சந்தோஷமா கல்யாணம் பண்ணுமே தவிர யாரையும் இப்படி முகக்கோணலா கல்யாணம் பண்ணவே கூடாது. அதனாலதான் இப்பவும் கல்யாணத்துல பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனை குடும்ப கஷ்டமா இருந்தா கூட நல்ல விதமா ஒரு குடும்பத்துல போய் பேசி அந்த கல்யாணத்துக்கு அவங்க கூட்டிட்டு வந்து நிறுத்துறதுக்கு எவ்வளவோ பாடுபடுவாங்க. ஏன்னா ஒரு சந்தோஷமா கல்யாணத்தை நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
அதையும் மீறி பண்ணாதான் கல்யாணம்.
அதுபோல தன்னுடைய தந்தை மகளை பிடித்து அவிழ்த்து விட்டு அதன் பிறகு கல்யாணம் பண்ணலாம் என்று சொல்லி அவர்கள் சொன்ன பிறகு கடோர் கஜனும் அரவானார்கள்லாம் பந்தக்காரனை பிடித்து கட்டியவர்களை அவிழ்த்து விட்டு விட்டு இப்போது கல்யாணம் ஆகப்பட்டது. சுந்தரி சொன்னபடியே லக்குணகுமாரன் மீது ஆயிரம் சடவிற்கவை ஏற்றி வைத்து அதன் தீப ஒளி வெளிச்சத்துல அபிமன்யு ஆகப்பட்டவன் இப்பொழுது சுந்தரி கல்லில தாலி கட்டுறாரு. எல்லாரும் ஜோரா ஒரு கை தட்டுக்கலாம்.
உட்கார்றா, போறோம், நல்லா உட்கார்றா.
அது ஏன்டா ஓட்ட கலந்துற நல்லா
ஏய் எங்க டாலர்?
அது வேண்டாம்.
மாலை. ஒரு மாலை ஒண்ணு எடுத்துட்டாங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
என்னப்பா வருது?
ஏய்
கை பிடிச்சது, கை பிடிச்சது.
நன்றாக இருங்கப்பா.
காசு கொடுத்துட்டு நல்லா சும்மா பார்த்து போகாதீங்க. கேளுங்க சபையர்களே, அதாவது இப்படி லக்குன்குமாரன் மீது கல்யாணம் செய்யும் பொழுது மணவர் இப்படி சுத்தி வந்தோம் பாத்தீங்களா?
சபையர்களே. ஆஹா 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 ஆஹா
மணவரை சுத்தி வரும் பொழுது சுந்தரி என்ன செய்கிறா?
சரி.
என்னன்னு
ஏண்டா பாவி, என் மாமல ஓ ஏண்டா காத்து அவ்வளவுதான் முடிஞ்சது, அவ்வளவுதான் கிளம்புறதுதான்.
ஆ
ஆ
அதன் பிறகு லக்குணுகுமாரன் சுத்தி வரும்பொழுது, மணவரை சுத்தி வரும் பொழுது சுந்தரிக்கு கோபம். என் மாமா அபிமன் எங்க, நீ எங்கடா என்ன கல்யாணம் பண்ணவா வந்தேன்னு சொல்லி சுத்தி வரும்பொழுது தன்னுடைய வலது காலால லக்குணுகுமாரனை எட்டி உதைச்சிடுறான் கோபத்துல. அப்போ அபிமன்யுவுக்கு கோபம்.
கோபம்.
என்னதான் இருந்தாலும் அவன் பகையா இருந்தாலும் என் பங்காளி, எனக்கு அண்ணன், இந்த அஸ்தினாபுரத்திலே முதல்ல பிறந்த ஒரு ஆண்மகன், இப்படிப்பட்ட அண்ணன் இன்னைக்கு ராஜசபைக்கு முன்னாடி எட்டி வச்சுட்டியே, அப்படிப்பட்ட அரசனை எட்டி வச்ச காரணத்தினால இன்னைக்கு அவரை எட்டி வச்சாலும் ஒண்ணுதான், தம்பி என்ன எட்டி வச்சாலும் ஒண்ணுதான்.
ஆமா. ஒண்ணுதான்.
கட்டி கணவன் எட்டி வச்ச ஒரு மங்கை எனக்கு தேவையா? உன் ஆசை நிறைவேற்றுறதுக்காக மட்டுமே தான் உன் காதலை ஏற்றுக்கொண்டு உன்னை கல்யாணம் செய்தனே தவிர எங்க அண்ணனை அவமதிக்கிறதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணல. அதனால கல்யாணம் பண்ண இக்கணம் முதல் கொண்டு நீ போடி கன்னி சிறைக்கு என்று சொல்லி அப்பவே கொண்டு போய் கன்னி சிறையில போட்டுறாங்க. இதை ஏன் நடத்தல அப்படின்னா, ஒரு சுபகாரியம் நடக்கிற இடத்துல கல்யாணத்தோடு முடிக்கணும், ஒரு மங்களகரமான நாடகத்தை நடத்தணும் அப்படிங்கறதுனால திருமணத்தோடு இந்த நாடகம் இத்தோடு முடிவடைகிறது. இதுவரை எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார ரசிக பொதுமக்களுக்கும் எங்களுக்காக நல்ல ஆதரவு கொடுத்து இதுவரை பணி என்று கூட பாராமல் கொட்டும் பணியில் நாடகத்தை கண்டுகளித்த உங்கள் எல்லோருடைய பாதத்திலும் சிரம் வைத்து எவ்வளவு நன்றி சொன்னாலும் உங்க போதே போது.
ஆ ஆ ஆ கண்டுகளித்த
வேக்காடு காலத்தோட உட்காந்து Koothu பார்த்துடலாம்.
ஆமா.
உள்ளூர்ல உட்காந்து Koothu பார்க்கறது அவ்வளவு கடினமான விஷயம்.
ஆ.
இதுவரை கண்களித்த உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இதே போல நல்ல ஒரு வாய்ப்பு அளிப்பீர் என்று எங்களுக்கெல்லாம் வாக்கு கொடுத்திருக்கிறீங்க.
ஆ ஆ
அதே போல உங்கள் வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கோம். உங்கள் எல்லோருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம்.
ஆ.
நன்றி, வணக்கம், வணக்கம்.